வணக்கம்
வணக்கம் கற்றது
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
கற்றது கையளவு நேயர்களே. இல்லத்தரசிக்கும் இளம் பெண்ணுக்கும் இலங்கை சிக்கன் சம்பல் தான் இன்னைக்கு பண்ண போறோம்.
இலங்கையோட ஒரு முறையான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சம்பல் தான். சம்பல் வந்து காலையிலும் சாப்பிடுவாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, நைட்டும் சாப்பிடுவாங்க.
டீ கூட வடையை வச்சு சம்பல் கூட சாப்பிடுவாங்க.
நீங்கள் இலங்கையில் ஒரு சின்ன கடையிலேருந்து பெரிய கடை முடிக்க போனாலும் சம்பல் இல்லாத இடமே இருக்காது. அதுவும் வெரைட்டி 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 வெரைட்டியாக சம்பல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணக்கூடிய சம்பல் தான். இன்றைக்கி நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு சிக்கனை வச்சு ஒரு சம்பல் ஒன்று பண்ண போகிறோம். அதுவும் இத்தனை பொருட்களை வச்சு நீங்கள் தேவையான பொருள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன சம்பலுக்கு இவ்வளோ பொருட்கள்லான்னு. ஆனால் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு சம்பல் சூப்பராக செய்யலாம். ஆனால் நாங்கள் சேர்க்குற மாதிரி இத்தனை பொருள் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் சுவை உங்களுக்கு வேறு லெவலில் வரும். இந்த சம்பல் மட்டும் இல்லைங்க, இந்த சம்பலோடு சேர்த்து இன்றைக்கி என்னென்ன உணவுலாம் நம்ம கொடுக்குறோன்னா சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, நம்மளோட ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, அவிச்ச முட்டை. இது
வாழைப்பழம், தண்ணி பாட்டில் எல்லாம் வாழை இலையில பேக் பண்ணி கண்டிப்பாக துணி பையில போட்டு தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
இவ்வளோ விருந்தும் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீரன் குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு செல்வராஜ் அவர்கள் மற்றும் குடும்பத்தார் சத்தியமங்கலத்திலிருந்து விருந்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், எல்லா செல்வங்களும் சேர்ந்து இன்னும் அந்த குழந்தை மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ரோட்டோர ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்ளும்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
happy birthday Dheeran குட்டி.
Happy birthday Dheeran குட்டி.
இன்னைக்கு கோழிக்கறியில் செய்ய போகிற சம்பல் சம்பவம் கேரண்டி. வாங்க பார்க்கலாம்.
இலங்கை பாரம்பரிய சிக்கன் சம்பல் வந்து சிறப்பான முறையில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? தேங்காய் எண்ணெய், வெட்டி வச்ச வெங்காயம், பதப்படுத்திய கருவேப்பிலை, க
காஞ்ச கருவேப்பிலைங்க கொஞ்சம் அந்த சம்பலை வந்து நம்ம எல்லாத்துக்கும் கார வகையோடு சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் அந்த கருவேப்பிலை வாசனையோட கொஞ்சம் முறுமுறுன்னு வாயில் மாட்டுறதுக்காக காஞ்ச கருவேப்பிலை பயன்படுத்தும்.
என்ன ஒரு விளக்கம். காஞ்சது கருவேப்பிலை மட்டும் இல்லை, என்னுடைய மனசுந்தான். வெட்டி வச்ச பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அரவை, காஷ்மீரி தூள், சிகப்பு மிளகாய் வெட்டி வைத்திருக்கோம், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், தேங்காய் பூ, புளி கரைசல், போன்லெஸ்ஸாக போன்லெஸ் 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 வெட்டி வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இது போனஸா? போன்லெஸ்ஸு, எலும்பில்லாத கோழிக்கறி.
சில்லி ஃப்ளக்ஸ், தூள் உப்பு, மல்லித்தழை.
பார்த்துருப்பீங்க, தேவையான பொருள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பொருட்கள் இருக்குது சம்பல். ஆனால் இலங்கையில் வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சாறு பொருளை வச்சு சம்பல் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனால் மூணு பொருளை வச்சு கூட சம்பல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு சம்பல் பண்ணோம்னா இந்த மாதிரி பதினஞ்சு பொருட்கள் தேவை. இந்த மாதிரி பதினஞ்சு பொருளை வச்சு செஞ்சு பாருங்கள், ஒரு பக்காவான சம்பல் பண்ணலாம். அதுவும் நாங்கள் சிக்கன் சேர்க்குற இடத்துல உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ தாராளமாக அதெல்லாம் நீங்கள் சேர்க்கலாம்.
இல்லத்தரசிகளுக்கு சமையலில் சம்பல் முக்கியனா, இளம் பெண்களுக்கு இளமையில் கம்மல் முக்கியம்.
ம், உனக்கு சம்பளம் முக்கியமா இல்லையா?
கறியை நன்றாக அலசி எடுத்துக்கொள்கிறோம்.
அலசி எடுக்கவும்.
சம்பலுக்கு வந்து முதல் செய்முறை கோழியை வந்து எலும்பு இல்லாமல் தோல் இல்லாமல் போன்லெஸ் பண்ணிக்கணும். போன்லெஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து மசாலா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரிலாம் சேர்க்க தேவையில்ல. ஒரே ஒரு காஷ்மீரி ரெட் சில்லி, அது கூட இஞ்சி பூண்டு உப்பு, இந்த மூணுத்தை மட்டும் நல்லா ஊற வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். இதுதான் முதல் செய்முறை. ஒரு ஒரு கிலோ போன்லெஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு எண்பது கிராம், நாற்பது கிராம் இஞ்சி, நாற்பது கிராம் பூண்டு.
பூண்டு.
இந்த சிக்கனுக்கும் மசாலாவுக்கு ஏற்றாலும் உப்புத்தூள் கம்மியாக போட்டுப்போம், மீதியை வந்து சம்பலில் சேர்த்துக்கலாம்.
ஐயா காஷ்மீர் தூளை போட்ட உடனே சும்மா அட்ராக்ஷனாக இருக்குது ஐயா. பார்க்க
சம்பலுக்கு இந்த மாதிரி தான் வரணும் நிறம். அதனால தான் காஷ்மீரி ரெட் சில்லி மட்டும் சேர்த்துக்கிறது, மிச்சம் எதுவுமே சேர்க்கக்கூடாது.
பார்க்க கறி மாரியே தெரியல, வேற ஏதோ ஒரு மாதிரியே தெரியுதா?
வேறு மாதிரினா எப்படி?
வேற மாதிரினா ஒரு கிழங்கு மாதிரி அந்த மாதிரி தெரியுதுடா.
இந்த இஞ்சி பூண்டோட வாசனை, அந்த காஷ்மீர் ரெட் சில்லியோட வண்ணம், இது மட்டும்தான் அந்த கோழியில் இருக்கணும். அப்படியே எண்ணெயை பற்ற வச்சு ஊறணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே எண்ணெயை பற்ற வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும்.
இஞ்சி பூண்டு வாசனை ஓ மேலே ஒரே யோசனையாக இருக்குது.
என் மேலே யோசிச்சு என்னடா பண்ணுறது? யோசிக்கிற இடத்துல யோசிடா.
சம்பளம் கொடுப்பாரா மாட்டாரா?
ஆயில ஊற்றுறோம், சிக்கனை பொரிச்சு எடுக்கிறோம். ஐயா எங்கள் அம்மா மேலே எனக்கு செம்ம கோவம் ஐயா.
அப்படி ஏன் தம்பி அம்மா மேலே கோவப்படுற அளவு?
ஐயா கடை குட்டினா கடை குட்டினா மட்டும் கடைக்கு அனுப்பிச்சி விட்றாங்க அடிக்கடி.
ஆ
சரி,
மொத குட்டி மட்டும் ஃபஸ்ட் நைட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதாவது மூத்த புள்ளிய
ஏன் அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவனை தான்டா அனுப்புவாங்க. ஓ, உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்கிறியா?
அதாவது இவரோட கேள்வி, என்னை மட்டும் கடைக்கு அனுப்புகிறாங்க, அவருக்கு மட்டும் கல்யாணம், எனக்கு தானே மொதல் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவர் இருக்கிறார்.
கடைக்கு நானும் தானே போகிறேன்,
எந்த கடைக்கு போகிற நீ? அவன் எந்த கடைக்கு போகிறான்?
மல்லிகை கடைக்கு அனுப்புறாங்கண்ணா.
அதான் பிரச்சனை. மசாலா போட்ட உடனே எண்ணெயில் போடுறீங்க.
போட்ட உடனே போதும், ரொம்ப நேரம்லாம் ஊற தேவை. எண்ணெய் கொதிக்கிற கேப்பில் ஊறினாலே போதும். ஏன்னா இது மூணே மசாலா தானே, வேறு எதுவுமே இல்லை. அப்படியே ஃப்ரீயாக ரெஸ்ட் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் திருப்பிக்கிறேன். அப்போ தான் அழகாக பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி வண்ணம் கிடைத்தால் போதும். அப்படியே எடுத்துக்கணும்.
முழு வேக்காடு வேணாங்களா?
இது நல்லா முழு வேக்காடு ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து அப்படியே மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்தால் கரெக்டான பக்குவத்தில் அந்த நூல் நூலாக அழகாக கிடைக்கும். அடுத்த செட்டே எடுத்துக்கிறேன்.
இலங்கை சிக்கன் சம்பலுக்கு மசாலா போட்டு சிக்கனை வறுத்து எடுத்துருக்கோம். இதை ஆற வச்சு அப்படியே நூடுல்ஸ் மாரி லைட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
நூடுல்ஸா?
நூடுல்ஸ்
ஒன்றும் இல்லை, மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி கொண்டு வந்தாலே போதும். இந்த நீங்கள் மசாலா போண்டா, சிக்கன் போண்டாலாம் பண்ணி பண்ணும்போது லைட்டாக ஒரு அரவை கொடுப்பீங்க எல்லாத்தோட. அந்த மாதிரி அரைச்சா ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, நூல் நூலாக நம்ம திரி திரியாக வரணும். அந்த மாதிரி அரைச்சி கொண்டு வரணும்.
சிக்கனை நல்லா சம்பல் லெவலுக்கு அரைச்சி அற்புதமாக கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ நம்ம இலங்கையோட சம்பல், அதாவது கோழிக்கறி சம்பல் பண்ண போகிறோம். பதினஞ்சு பொருட்கள் நம்ம சே சேர்க்குறோன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நட் கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
நட்டு வச்சிருக்காரு.
நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
நட்டு வச்சிருக்காரு.
அதை வந்து சேர்த்துக்கோம்.
மூணு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சேர்த்துங்க. நம்மளோட கருவேப்பிள்ளையை அப்படியே சின்ன சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிறோம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. பச்சை மிளகாயா ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி, ஒரு அரை கைப்பொடி அளவு கொத்தமல்லி அதுவும் பொடியாக நறுக்கி சேர்த்துங்க.
கொத்தமல்லி.
ஒரே ஒரு தக்காளிங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூனு வரமிளகாய் தூள் சேர்த்துங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, இடித்த மிளகு. ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து நல்லா கரைச்சி புளி தண்ணி சேர்த்துங்க. ஒரு அரை மூடி எடுத்து தேங்காய் பூ எடுத்து நம்ம துருவி சேர்த்துங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட செய்கிறோம், அதுக்கேற்றாலும் நம்ம போட்டுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் அரை டேபிள் ஸ்பூன் வாசனைக்காக. காஷ்மீர் ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு மட்டும் சேர்த்துருக்கு. அப்படியே பொரித்து எடுத்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு தூளுங்க. பழுத்த பச்சை மிளகாய் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி இந்த மாதிரி மேலோட்டமாக சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லா கலவையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த புளி தண்ணி, நம்ம போட்ட உப்பு, உள்ளே இருக்கிற வெங்காயம் எல்லாம், எல்லாத்த விட சிக்கன் வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது பேரே வந்து கோழி சம்பல்ன்றதால அப்படி வரணும். இன்னும் நல்லா பிசைஞ்சேன்னா எல்லாத்துலேயும் அந்த சுவை ஏறணும்.
ஐயா முடிந்ததா?
அவ்வளோதாங்க. இந்த வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்க உள்ள பச்சை மிளகாய், பழுத்த மிளகாய், மிளகு, புளி தண்ணி எல்லாம் சேர்ந்து அந்த மல்லியோட சிக்கன் எல்லாத்துலேயும் ஏறணும்.
நல்ல வாசனையாக வந்துச்சு.
சில்லி சம்பல் பக்கோடாவே போடலாம் மாட்டேங்குது ஐயா. ஒன்று கொடுக்குறோம்.
கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து, அரிசி மாவு சேர்த்து, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்து, கொஞ்சம் ஓமெல்லாம் போட்டால் அப்படியே பிடிச்சா பகடா கூட போட்டு எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கடைசியாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது காஞ்ச மிளகாவோட விதைகள். இன்றைக்கி மக்களுக்கு தரமான முறையில், அதுவும் இலங்கை முறைப்படி ஒரு சிக் சம்பல், அது சிக்கன் சம்பல் எப்படி பண்ணது பார்த்துருப்பீங்க.
சம்பல்
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு பொரித்து எடுத்து அதை பாருங்கள், சிக்கனே தெரியாத அளவு நல்லா பிசைஞ்சிக்கணும்.
அப்படியே பிடிச்சி உருட்டி போட்டால் கோலா உருண்டையா?
ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தரமாக ரெடி ஆயிருச்சு. சரி, நெய்யெல்லாம் விடுது. இந்த நேரத்தை இறக்கிக்க போகிறோம்.
நம்மளோட கத்திரிக்காய் பச்சடிப்பா கல்யாண வீட்டு ஸ்டைலில் சும்மா அட்டகாசமாக ரெடி பண்ணிக்கிறோம். சும்மா பிரியாணிக்கு செம்ம காம்பினேஷன்.
ஏத்த மாதிரி Side
ம்,
அருமையாக வெந்துட்டு இருக்குன்னா இந்த நேரத்தில் கறி கொட்டிக்க போகிறோம் பிரியாணிக்கு.
நல்லா பெரிய பெரிய பீஸாவா?
ஆ
சூப்பர்.
தரமான சுவையான சிக்கன் பிரியாணி தம்மு உடைக்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
அடடடடடடடடா, செம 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 செம.
எப்படியா பார்த்துக்க.
ஓ
டேய், ஒண்ணுமே சொல்லாம சாப்பிட்றீங்க
அண்ணே அவ்வளோ அந்த வெங்காயத்தோட கிரன்ச்சினஸ்ஸு, கருவேப்பிலையோட மனம், கொத்தமல்லியோட மனம் ஆப்டாக இருக்குன்னா இந்த சம்பலுக்கு
சாப்பிட்டுட்டு சொல்கிறேங்க.
சாப்பிட்றதுக்கே எனக்கு மனசு வர மாட்டேங்குதுண்ணா.
ஏண்டா?
என்னை சாப்பிட்டா தீந்துடுண்ணா.
அப்படியா?
யாழ்ப்பாணத்து செந்தமிழ் நீயா, அடடா நீ பேசும் மொழி செந்தமிழா, மட்டக்களப்பு மாம்பழ நீயா, நீ நடந்தா வீதி எல்லாம் தேன்மழையா.
கடைசி முடிக்க என் கூட மட்டும்தான் பாடின்னு இருக்கணும்.
இதை பார்த்த உடனே எனக்கு அந்த பாடல்கள்லாம் ஞாபகம் வருதுண்ணா. இதெல்லாம் என் உறவுகளின் உணவு.
இது
அடடா, ஆஹா, ஓஹோ, ஐயோ செம்மையாக இருக்குதுப்பா.
தட்டை காமிச்சிட்டே இருக்க, இப்ப எடுத்து வச்சு சாப்பிட்றா.
போதுண்ணே. ஏன்னா நம்ம பார்சல் கொடுக்க போகிறோம், அங்கே கொஞ்சம் குறவாச்சுன்னா கொடுக்க முடியாது.
அவ்வளோ நல்லவனா கிடையாது இல்லையில.
நீங்கள் கையை
இல்லை இல்லை, நான் நல்லா வேணும்.
சாப்பாடு கொடுக்க போகிற வழியில் பசிச்சுன்னா புளியா மரத்தீங்களே பார்சலை பிரித்து சாப்பிட்டுட்டு கையை கைவிட்டு தான் கொஞ்சம் கொடுப்பான். இப்படி பேசலாம் பத்தியா?
அந்த மிளகாய் காரம் அங்கங்கே அந்த பழுத்த மிளகாயும் பச்சை மிளகாயும் வாயில் மாட்டும் போது அவ்வளோ காரத்தோட. ஏன்னா சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் பதத்தில் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுது. ஏன்னா சிக்கனை நம்ம காரமே சேர்க்கல, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்த்தோம். அந்த காரம், அந்த வெங்காயம், அந்த கருவேப்பிலை இதோடு சேர்த்து அந்த புளிப்பு, அந்த மிளகு அங்கங்கே அங்கங்கே இடிபடுறத வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டாக.
குழந்தை தீரன் பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சத்தியமங்கலத்திலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு பார்சல் பண்ணி தடபுடலாக கொண்டு கொடுக்க போகிறோம்.
சிக்கன் பிரியாணி
சிக்கன் பிரியாணி,
நல்ல தரமான பிரியாணிண்ணா.
அவிச்ச முட்டை,
அப்படியே பேக் பண்ணி ரோட்டில் கஷ்டப்படுற ஏழை ஏழை மக்களுக்கு கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறாங்க.
சம்பளா
சம்பள சம்பவம் பண்ணுறோம்.
ஓகேப்பா. பார்சல் போட்டால் சேட்டை தண்ணி இருக்கா?
ஆமாம், போயிட்டே இருக்கு. கத்திரிக்காய் பச்சடி நல்லா குளிர்ச்சிக்காக வெள்ளரி வெங்காய தயிர் பச்சடி.
திராட்சை முந்திரி போட்ட பைனாப்பிள் கேசரினா.
தீரன் அந்த குழந்தையோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து கொடுத்துருக்காங்க பாட்டி.
நல்லா இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும், நல்லா வாங்கி சாப்பிடணும், நாங்கள் நல்லா வசதியாக வரணும், நாங்கள் வாங்கி சாப்பிடணும், நாங்கள் கையா.
தீரன் பாப்பாவுடைய முதல் வருட பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி.
தீரன் குடும்பத்தை அந்த குழந்தைகளுக்கும் நல்லா இருக்கணும். அந்த குன்னக்குடி முருகன் வந்து அவரை இதை நல்லா காப்பாற்றுவாங்க, நானும் வேண்டிக்கிறேன்.
அவன் குடும்பம் வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசாக இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
தீரன் அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து
தீர்க்காயுசாக இருக்கட்டும், நல்லபடியாக வாழ்க வளமுடன், குடும்பத்தோடு நல்லபடியாக இருக்கட்டும்.
ஐயா தீரன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சத்தியமங்கலத்துலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சிக்கன் பிரியாணி எல்லாம் இருக்கு சார். தீரன் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கண்ணா, சத்தியமங்கலத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. தீரன் அந்த குழந்தையோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து உணவு கொடுத்துருக்காங்க.
அந்த குழந்தை என்னைக்கு நூறாயுசாக இருந்து ஆயுசு நூறாக இருந்து நல்லா இருக்கணும்.
தீரன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து கொடுத்துருக்காங்க.
இல்லாத வாழ்வா ஆண்டவன் கொடுத்து என்று அவன் தீர்க்காயுசா வாழ் என்று இது போல அவன் பிறந்த நாள் பிறந்த நாள் கொடுக்கணும், எல்லாரும் வாங்கி சாப்பிடணும், சந்தோஷத்தோடு வாழ்வாங்க, என்னைக்கு குறை வர வெற்றியோடு இருப்பாங்க.
தீரன் அந்த குழந்தையோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சத்தியமங்கலத்துலேருந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும், நல்லா ஆயுசு முழுக்க நல்லா இருக்கட்டும், தொழில் நல்லா இருக்கட்டும், நீங்கள் கொண்டாந்து கொடுக்குறவங்களுக்கு நல்லா இருக்கட்டும்.
தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக உங்க குடும்பத்தார் சத்தியமங்கலத்துலேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க.
சத்தியமங்கலம் தீரன் குழந்தை சீரும் சிறப்பாக எப்பவும் நல்லா இருக்கும், பல்லாண்டு வாழ.
தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக சத்தியமங்கலத்திலேருந்து ஒரு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக உங்க குடும்பத்தார் சத்தியமங்கலத்திலேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. Thanks.
தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ரொம்ப thanks.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அக்கா தீரன்ற குழந்தைக்கு பிறந்த முதல்வருடைய பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சத்தியமங்கலத்திலேருந்து கொடுத்துருக்காங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கு நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
அக்கா தீரன்ற குழந்தைக்கு முதல்வருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சத்தியமங்கலத்திலேருந்து கொடுத்துருக்காங்க.
நமக மீண்டும் மீண்டும் நல்ல சந்தோஷமாக வாழ்க்கை முன்னேறட்டும்.
தீரன் பாப்பாவுடைய முதல்வருடைய பிறந்த நாளுக்காக இந்த விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க. ஐயா தீரன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து அவங்க குடும்பத்தார் விருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
பிரியாணி சாப்பிடுங்க.
பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு ஒரு சிறப்பான விருந்து கொடுத்துருக்கோம். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ விருந்தும் ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு போய் சேர்த்ததுக்கு யார் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தீரன் அவருடைய முதலாம் ஆண்டு பிறந்த நாளுக்காக சத்தியமங்கலத்துலேருந்து இந்த உணவு கொடுக்க சொன்னாங்க. மக்களை தேடி தேடி கொடுத்தாச்சு.
குழந்தை தீரன் பிறந்த நாளை முன்னிட்டு உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு செல்வராஜ் அவர்கள் மற்றும் குடும்பத்தார் சத்தியமங்கலத்திலேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காரு. குழந்தை மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். katrathukaialavu செல்ல
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.